இது RGB water proof neon light. இதை எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பைக்கில், காரில், வண்டியிலலாம் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கஸ்டமைஸாக எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றின டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இந்த லைட்டில் பார்த்தீங்கன்னா டிரைவில் 5லேருந்து 24 வரைக்கும் கொடுக்கலான்னு போட்டிருக்காங்க. நம்ம 5 வோல்டேஜ் கொடுத்து பார்த்தா எரியலை. நீங்கள் யாரும் ட்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போங்க. இது ஆப் மூலியமாகவும் நம்ம மொபைல் ஃபோனில் கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த லைட்டோட உள்பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக கோடு கொடுத்துருப்பாங்க. இந்த கோடு இருக்கிற இடத்துல நம்ம கட் பண்ணிக்கலாம். 3 பல்புக்கு ஒரு இடத்துல கட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த லைட்டில் நம்ம நார்மல் ஸ்ட்ரிப் லைட்டில் கொடுக்குற மாதிரி எங்கே வேணாலும் லைன் கொடுத்தா எரியாது, ட்ரைவ் வச்சாலுமே எரியாது. இதில் இன்புட் அவுட்புட்னு ரெண்டு பக்கம் இருக்குது. நம்ம இன்புட்டில் வச்சா மட்டும்தான் எரியும். அவுட்புட்டில் லைட்டுகளை எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் போக முடியுமே தவிர அதில் பவர் சப்ளை கொடுக்க முடியாது. இன்புட்டில் பார்த்தீங்கன்னா இது கிரவுண்டு, இது டேட்டா, அது பாசிட்டிவ். டிரைவில் பார்த்தீங்கன்னா இது பாசிட்டிவ், சென்டரில் இருக்கிறது டேட்டா, அடுத்து கிரவுண்டு. இது எல்லா டிரைவ்லையுமே இதே மாடலேஷன், இதே கலர் கோடிங் தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பண்ணுவாங்க, ஆல் நோட்டீஸ் கொடுத்துங்க. போகிற போக்கில் ஒரு லைக்கை போட்டு போங்க. இந்த லைட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம சேனலில் ஃபுல் வீடியோவாக இருக்குது, போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சப்ளை கொடுத்தோன்னே எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆப்பில் கனெக்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வரும்.